Welcome to A S P N Academy. இது தமிழ் வீடியோ. நம்மளோட சேனலில் தமிழுக்கு ஒவ்வொரு தலைப்புக்கும் தனித்தனியாக வீடியோஸ் கொடுத்துட்ருக்கோம். ஆல்ரெடி ஆறு யூனிட் வரைக்கும் கம்ப்ளீட் ஆயிருச்சு. இதுலேயுமே ஏழாவது யூனிட்லேயுமே திருக்குறளுக்குன்னு சொல்லி தனியாக ஒரு பிளேலிஸ்ட் இருக்குது. அதில் உங்களுக்கு ஒவ்வொரு அதிகாரமாக வரிசையாக வந்துட்டே இருக்கும். சைட் பை சைடு வந்து இலக்கியம், இந்த இலக்கிய பகுதியும் தமிழறிஞர் தொண்டு பகுதியும் உங்களுக்கு வந்துடும். அந்த வகையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து முதுமொழி காஞ்சி அப்படிங்கிற தலைப்பு தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் கீழே இங்கே கொடு அண்டர்லைன் பண்ணியிருக்கோம்ல இந்த முதுமொழி காஞ்சி. இதுக்கு முன்னாடி நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு எல்லாம் ஆல்ரெடி போட்டாச்சு. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். அதே மாதிரி நீங்கள் வந்து டைரெக்டாக போயிட்டு பிடிஎஃப்பை மட்டும் டவுன்லோட் பண்ணிட்டு இருக்கீங்க. இப்பயும் எங்களுக்கு தெரியும் நீங்கள் வந்து பார்க்குறீங்களா இல்லை பிடிஎஃப் மட்டும் டவுன்லோட் பண்ணுறீங்களான்னு, அதை வச்சு தான் சொல்கிறோம். அது வந்து யூஸ் இல்லை, கொடுத்தும் பிரயோஜனம் இல்லாமல் போகுதே அப்படிங்கிற வருத்தம் தான் எங்களுக்கு. பிடிஎஃப் கொடுக்குறோம், அது சந்தோஷம் தான். நீங்கள் அதை க ஏன்னா புது சிலபஸுக்கு வந்து மெட்டீரியலே கிடையாது. அதனால உங்களுக்கு கையில் ஒரு புக்குன்றதா நீங்கள் கான்ஃபிடென்ட்டாக படிப்பீங்கன்றதுக்காக தான் உங்களுக்கு அந்த பிடிஎஃப் கொடுக்குறோம். அது ஜஸ்ட் ரெஃபரன்ஸுக்கு தான், உங்களுக்கு ரிவிஷனுக்கு தான். நீங்கள் வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு இதில் இருந்து நோட்ஸ் எடுத்துக்கிட்டு தான் அந்த எக்ஸ்ட்ரா பாயிண்ட்ஸையும் சேர்த்து எடுத்துட்டு நான் சொல்கிறதெல்லாம் காதில் கேட்டுட்டு நீங்கள் அந்த பிடிஎஃப்பை படித்தா மட்டும்தான் யூஸ். நான் இப்பயும் சொல்லிட்டேன். அப்புறம் உங்கள் பிடிஎஃப்பை தான் நான் படித்தேன், எனக்கு வந்து ஆன்சர் பண்ண முடியலன்னு நீங்கள் சொல்லாதீங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, இது எல்லாமே இலக்கண பகுதி. இதில் வந்து நீங்கள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது நிறையா இருக்கும். சும்மா பிடிஎஃப்பை டவுன்லோட் பண்ணிட்டு மொட்டை மனப்பாடம் பண்ணிட்டு போனீங்கன்னா அங்கே வந்து கொஞ்சம் ட்விஸ்ட் பண்ணி கேட்டால் கூட உங்களால் ஆன்சர் பண்ண முடியாது. அதனால் இதை ஒவ்வொரு தலைப்பையும் ஒவ்வொன்றையும் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். அதை தான் நான் வந்து வீடியோவில் இவ்வளோ எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கேன், இவ்வளோ டைம் ஸ்பெண்ட் பண்ணி. அதனால ஒரு மெட்டீரியல் ஒருத்தவங்க ஒரு கோச்சிங் கொடுக்குறாங்கன்னா அதை ப்ராப்பராக கரெக்டாக யூஸ் பண்ணுங்க. அப்போ தான் அதோட ஃபுல் பெனிஃபிட்டும் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ நீங்கள் இப்போ இருபதாயிரம் பேர் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அதில் பத்தாயிரம் பேர் நீங்கள் பிடிஎஃப் எடுத்துகிட்டு போகிறீங்க. பத்தாயிரம் பேர் அதை வீடியோவையும் பார்த்து படிக்கிறாங்கன்னா அந்த பார்த்து படிக்கிறவங்களுக்கு தானே மார்க் ஜாஸ்தி கிடைக்க சான்சஸ் இருக்குது. அப்போ நீங்கள் வந்து எதையுமே ஈஸியாக பண்ணணும்னு நினச்சா எப்படி மார்க் ஈஸியாக கிடைக்கும்? கொஞ்சம் நீங்கள் வந்து இதெல்லாமே ஆக்சுவலாக உண்மையிலே நீங்கள் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணுறவங்க இது எல்லாமே நீங்களே ப்ரிப்பேர் பண்ணணும். நிறைய சோர்ஸ்லேருந்து நீங்கள் கலெக்ட் பண்ணி ஒரு நோட்ஸாக ப்ரிப்பேர் பண்ணி படிக்கணும். அட்லீஸ்ட் அந்த வேலையவாவது நம்ம கம்மி பண்ணி கொடுப்போம்னு சொல்லி எடுத்து கொடுக்குறோம். அதையும் எக்ஸ்பிளைன் பண்ணியும் கொடுக்குறோம். அதையும் நான் ஒழுங்காக பார்க்க மாட்டேன் அப்படின்னா நம்ம என்ன பண்ண முடியும் சொல்லுங்கள்? அதனால தயவு செஞ்சு வீடியோவை ஒரு வாட்டி ஃபுல்லாக பார்த்துட்டு நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து படிங்க.
சரி, தலைப்புக்குள்ள போலாம். முதுமொழி காஞ்சி. முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறது ஒரு இலக்கிய நூல். இப்போ இந்த நூல்ல வந்து அஹ், ஏன் இந்த பேரு முதுமொழி காஞ்சி அப்படின்னா, முதுமக்கள் சொல்ற மொழி, அதாவது ஒரு பழமொழி, ஒரு மூத்தோர் சொல்லும் மொழி, இந்த மாதிரி அர்த்தத்துல தான் அதை கொடுத்துருக்காங்க. இதோட விளக்கம் பாருங்க. கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறிவுரைகளாக அறவுரைகளாக அறிவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும் நீதி நூல் ஆகும். நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம். சங்க நூல்கள் எல்லாமே எப்படி இருக்கும்? பதினெண் மேற்கணக்கு நூல்கள் எல்லாம் சங்க இலக்கியங்கள், பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாம் அற இலக்கியங்கள். அறக்கருத்துக்களை கூறுறதுனால பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் எல்லாம் நீதி நூல்கள்னு சொல்லுவோம். அந்த அடிப்படையில முதுமொழி காஞ்சியும் ஒரு நீதி நூல் தான். பாருங்க, நூல் குறிப்பு. இது பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் மிகச் சிறியது. ஏன் அப்படின்னா நூறு பாட்டு தான் இருக்கு இதுல. ஓகேவா? பதினெண் கீழ்கணக்கு நூல்கள்ல இப்ப திருக்குறளும் பதினெண் கீழ்கணக்கு நூல் தான். ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது பாட்டு இருக்கு. நாலடியார்னா நானூறு பாட்டு இருக்கு. ஆம், நான்மணிக்கடிகையில கடவுள் வாழ்த்தையும் சேர்த்து நானூத்தி ஒண்ணு இருக்கு. இப்படி நிறைய இருக்கு. இந்த கவுண்ட் கம்மியா இருக்கிறதுன்னு பார்த்தா அது வந்து முதுமொழி காஞ்சி தான். அது எதுல? பதினெண் கீழ்கணக்குல. அடுத்தது, முதுமொழி என்பது பழமொழி என்னும் சொற்பொருளோடு தொடர்புடையது. இந்த பழமொழின்னு சொல்றோம் இல்லையா, அதுக்கு ரிலேட்டடான ஒரு மீனிங் தான் இந்த முதுமொழி. முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. காஞ்சி திணை அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த திணையில வந்து ஒரு துறையை பத்-, துறை பேஸ் பண்ணி வந்திருக்கிறதுனால இதை முதுமொழி காஞ்சின்னு சொல்றாங்க. காஞ்சி என்பது மகளிர் இடையில் அணியும் ஒரு வகை அணிகல கோவை. அதாவது இடுப்புல அஹ், அணிகல கோவைன்னா என்னன்னா மாத்தி மாத்தி கோர்க்கிறது, ஒரு ஹிப் செயின் மாதிரி. ஓகேவா? இருக்கிற ஒரு இதை குறிக்கிறது தான் காஞ்சி. பல மணிகள் கோர்த்த காஞ்சி அணி போல முதுமொழிகள் பல கோர்த்த நூல் முதுமொழி காஞ்சி என பெயர் பெற்றது என சிலர் கூறுவர் அப்படின்னு சொல்றாங்கன்னு கொடுத்துருக்காங்க. சரியா? எப்படி அந்த காஞ்சி, காஞ்சிங்கிறது வந்து இடுப்புல கட்டுற ஒரு செயின், மாத்தி நிறைய இதுகளை வந்து மாத்தி மாத்தி கோர்த்து அழகா செஞ்சிருப்பாங்க. அது மாதிரி பல மணிகள் கோர்த்தது தான் இந்த முதுமொழி காஞ்சின்றதுனால இதுக்கு காஞ்சின்னு பேர் வந்துச்சுன்றாங்க. இத மூதுரை, அறவுரை கோவை, முதுசொல் அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். புக்ல வந்து உங்களுக்கு அறவுரை கோவை அப்படிங்கிறது மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதனால நீங்க இதை நல்லா ஃபர்ஸ்ட் முதுமொழி காஞ்சியின் சிறப்பு பெயர், இன்னொரு பெயர்னு கேட்டா அறவுரை கோவைன்னு தெரிஞ்சுக்கோங்க. அது சம்டைம்ஸ் மூதுரை, முதுசொல் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ மூதுரைனா ஔவையார் எழுதின மூதுரை ஒண்ணு இருக்கு. அது வந்து அந்த பாடல் அந்த இதோட பேரே மூதுரை தான். ஆனா இதுல வந்து முதுமொழி காஞ்சிக்கு மூதுரைன்ற சிறப்பு பெயர் இருக்கு. சரியா? கன்ஃபியூஸ் ஆயிக்காதீங்க, அது வேற இது வேற.
நிலையாமை என்னும் உலகியல் உண்மையை உணர்த்துவது. உலகத்துல எதுவுமே நிலையானது கிடையாது அப்படிங்கிற தத்துவத்தை சொல்றதுதான் இந்த முதுமொழி காஞ்சி. இந்நூல் இயற்றப்பட்ட காலம் ஐந்தாம் நூற்றாண்டு. சங்க காலத்துக்கு பிற்பட்ட காலம்தான் இந்த நூல் வந்து உருவான காலம்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, நூல் பகுப்பு. இந்த நூலை எப்படி டிவைட் பண்ணியிருக்காங்க? திருக்குறள்னு எடுத்துக்கிட்டா அறம், பொருள், இன்பம் அப்படின்னு மூணா பிரிச்சிருக்காங்க. ஒவ்வொன்றிலையும் ஒரு பர்டிகுலர் இயல் இருக்கு அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அது மாதிரி இதுல மொத்தம் நூறு பாடல்கள் இருக்கு. நம்ம ஏற்கனவே படிச்சோம். இருக்கிறதுலே கம்மியான பாடல்கள் இதுலதான். அந்த நூறை எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா பத்து பத்து முதுமொழிகளாக மொத்தம் பத்து பதிகம் கொண்டது. நூறு பாட்டை பத்து பத்து பாட்டாவும் ஒன் டூ த்ரீ ஃபோர் பத்து பாட்டு, அடுத்து திரும்ப ஒன் டூ த்ரீ ஃபோர்னு ஒரு பத்து பாட்டு, இப்படியே பத்து டிவிஷனா பிரிச்சிருக்காங்க. பத்து பத்து பாட்டா பத்தா பிரிச்சிருக்காங்க. முதல் பாடல் இரண்டடி கொண்டதாகவும் மற்றவை ஓரடியாகவும் இருக்கும். இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இந்த முதுமொழி காஞ்சியோட பாடல்கள் எப்படி இருக்கும்னா, ஃபர்ஸ்ட் லைன் மட்டும் ரெண்டு அடி இருக்கும். அதுக்கு அடுத்து வர்றதெல்லாம் ஒரு அடியா தான் இருக்கும். இதுக்கு நான் வந்து நம்மளோட பாடப்புத்தக குறிப்பு சொல்லும்போது அதுல காமிப்பேன், அது உங்களுக்கு நல்லா புரியும். இதுல பாருங்க, முதல் பாடல்களில் உள்ள எல்லாத்துலயும் ஒவ்வொரு பத்தும் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் பாட்டுல ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம்ன்ற வார்த்தை தான் எல்லாத்துலயுமே ஆரம்பிக்கும். இதுக்கப்புறம் அதனாலதான் முதல் வரி மட்டும் ரெண்டு ரெண்டா இருக்கும், அடுத்ததெல்லாம் ஒன்னொன்னா இருக்கும்னு சொல்லி கொடுத்தாங்க. ஏன்னா அந்த முதல் வரி கூட இந்த ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம்ன்ற வார்த்தை சேர்ந்துருக்கும். என்னும் முதல் அடியை பின்னுள்ள ஒன்பது அடிகளோடும் சேர்த்து பொருள் கொள்ளல் வேண்டும். இப்போ ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம்னு ஆரம்பிச்சுட்டு ஒரு ஒன்பது லைன் கொடுத்துருப்பாங்க, ஒன்பது மொழிகள் கொடுத்துருப்பாங்க. அந்த ஃபர்ஸ்ட் இது மட்டும் இந்த ரெண்டா இருக்கும். இந்த ஆர்கழி உலகத்து மக்களுக்கெல்லாம்ன்ற வார்த்தையும் இருக்கும், ஒரு முதுமொழியும் இருக்கும். ரெண்டாவது மூணாவதுல இருந்து தனித்தனியா ஒரு ஒரு முதுமொழியா இருக்கும். ஆனா இந்த ரெண்டாவதை படிக்கும்போது இந்த ஃபர்ஸ்ட் இதை சேர்த்து சேர்த்து படிக்கணும். இப்ப சரணம் அதை சேர்த்து திரும்ப திரும்ப படிங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா பாடல்லாம், அது மாதிரி நான் உங்களுக்கு பாடல் பகுதியே காமிக்கிறேன், அப்பதான் உங்களுக்கு புரியும். நம்மளோட பாட புத்தக குறிப்பிலே அந்த பாட்டு கொடுத்துருக்காங்க பாருங்க. பாட புத்தக குறிப்புல இப்போ முதுமொழி காஞ்சின்னு ஒரு பாடல். இதை நான் பாட்டை வந்து உங்களுக்கு அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஃபர்ஸ்ட் இந்த ஃபார்மேட்டை பாருங்க. ஃபார்மேட் பாருங்கவேன். இப்போ சிறந்த பத்து அப்படிங்கிற ஒரு தலைப்புக்கு கீழே ஒரு பத்து ஒரு பத்து இது கொடுத்துருக்காங்க. ஓகேவா? இந்த பத்து பழமொழி இருக்கு. இந்த பத்து பழமொழியும் பத்து பத்தா பிரிச்சிருக்காங்கன்னு நம்ம சொன்னோம் இல்லையா? இந்த இதுல ஃபர்ஸ்ட் இதை மட்டும் பாருங்க. இதை மட்டும் ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் அப்படின்னு ஆரம்பிச்சு ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை, இது ஃபர்ஸ்ட் பாயிண்ட்.
காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல், இது ரெண்டாவது பாயிண்ட். மேதையில் சிறந்தது கற்றது மரம். இப்படி பத்து பாயிண்ட் வரும். இதே மாதிரி அடுத்த பத்து ஆரம்பிக்கும் போதும் ஃபர்ஸ்ட் வார்த்தை இந்த ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் தான் இருக்கும். அப்ப இதை நம்ம எப்படி படிக்கணும்னு சொல்றாங்கன்னா, ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தது ஒழுக்கம் சிறந்தன்று ஒழுக்கம் உடைமை. ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் மேதையில் சிறந்தது கற்றது மறவாமை. திரும்ப திரும்ப அதவே சொல்ல தேவையில்லைன்றதுக்காக அவர் ஒரே வார்த்தையில சொல்லிட்டு எல்லாத்துக்கும் எல்லா பாயிண்ட்ஸுக்கும் இதுதான் அப்படின்றத ஃபர்ஸ்டா கொடுத்துட்டு அதுக்கு கீழே ஒரு பத்து இது கொடுக்குறாங்க. ஓகேவா? இப்படிதான் அதை பொருள் கொள்ளணும். நம்ம ஒவ்வொரு தடவையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை. அதோட மீனிங் வந்து இப்படிதான் எடுத்துக்கிறணும். ஒவ்வொரு தடவையுமே அந்த ஃபர்ஸ்ட் சென்டென்ஸ் பிளஸ் அந்த முதுமொழி அப்படின்னு எடுத்துக்கிறணும். இதுதான் இதுல சொல்லப்பட்டிருக்குது. எப்படி வந்து இந்த பாடலை வந்து நம்ம பொருள் உணரணும். இப்போ நம்ம ஒரு நார்மலா பேசும்போதே நம்ம அப்படி சொல்லுவோம். இங்க இருக்கிற எல்லாருக்கும் நான் சொல்லிட்டேன். இப்ப கிளாஸ்ல வந்து ஒரு டீச்சர் சொல்றாங்க, எல்லாருக்கும் ஒண்ணு சொல்றேன், நீங்க உங்களோட நோட் புக்கை எடுக்கணும், அதுல வந்து ஹோம்ஒர்க்கை வந்து கா எழுதணும், அதை எழுதி முடிச்சதை கொண்டு வந்து டேபிள்ல வைக்கணும் அப்படின்னு இப்படி வரிசையா சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒவ்வொரு தடவையுமே எல்லாருக்கும் சொல்றேன் எல்லாருக்கும் சொல்றேன்னு சொல்லி சொல்லுவாங்களா? இல்ல. ஃபர்ஸ்ட் டைம் அது எல்லாருக்கும் அப்படின்றத மென்ஷன் பண்ணிட்டாங்கன்னா அவங்க சொல்ற எல்லா விஷயமுமே எல்லாருக்கும் பொருந்தும் அப்படின்னு அர்த்தம். அதுதான் இந்த ஆர்கழி உலகத்து மக்கள், இங்க இருக்கிற அத்தனை மக்களுக்கும் சொல்ற கருத்து என்னன்னா அப்படின்னு சொல்லி பத்து தான் மொத்தமா சொல்லிடுறாரு. புரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. பத்து அடிகளை கொண்ட ஒவ்வொரு பாடலுக்கும் தனித்தனி பெயர் வழங்கப்பட்டுள்ளது. பத்து பத்து அடிகளா பத்தா பிரிச்சிருக்காங்கன்னு சொன்னோம் இல்லையா? அந்த பத்து பதிகத்துக்கும் பத்து பேர் வச்சிருக்காங்க. பத்து பதிகங்களா பிரிச்சிருக்காங்க. அந்த பத்துக்கும் பத்து பேர் வச்சிருக்காங்க. எப்படி அஹ் திருக்குறள்ல வந்து அஹ் இந்த அதிகாரம் அந்த அதிகாரம்னு பேர் வைக்கிறாரு இல்லையா அவரு, அது மாதிரி இதுல பத்து பத்து பிரிச்சிருக்காங்க. அந்த ஒவ்வொரு பத்துக்கும் ஒரு பேரு. சிறந்த பத்து, அறிவு பத்து, பலியா பத்து, துவா பத்து, அல்ல பத்து, இல்லை பத்து, பொய் பத்து, எளிய பத்து, நல் கூர்ந்த பத்து, தண்டா பத்து அப்படின்னு சொல்லி அது அந்த டைட்டிலுக்கு ஏத்தாப்புல. இப்ப சிறந்த பத்துன்னு சொன்னா எதெல்லாம் சிறந்தது அப்படிங்கிற பத்து விஷயம் அதுல இருக்கும். அறிவு பத்து அப்படின்னா எதெல்லாம் அறிவு அப்படிங்கிறத சம்மந்தப்பட்ட பத்து விஷயம், பத்து முதுமொழி அதுல இருக்கும். இப்படி பத்து பத்தா பிரிச்சிருக்காங்க. தெளிவா புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப ஆசிரியர் குறிப்புக்கு போலாம். இந்நூலை இயற்றியவர் மதுரை கூடலூர் கிழார்.
முதுமொழி காஞ்சி எழுதுனது மதுரை கூடலூர் கிழார். இதுல கூடலூர் அப்படிங்கிறது அவரது பிறந்த ஊராயும் பிறந்த ஊராயிருக்கலாம். பின்பு புகுந்து வாழ்ந்த ஊர் தான் மதுரை அப்படின்னு சொல்றாங்க. மதுரைன்னு சொல்றாங்க, கூடலூர்னு சொல்றாங்க, ரெண்டு ஊர் வருது இல்லையா? அதனால அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவர் பிறந்த ஊரும் கூடலூரா இருக்கும். அடுத்து அவர் போய் வாழ்ந்து இருந்தது எல்லாமே மதுரை. அதனாலதான் இவருக்கு இந்த பேர் வந்துச்சுன்னு சொல்றாங்க. அப்புறம் கிழார் அப்படின்னா என்ன அப்படின்னா, ஆக்சுவலா இதுல எதுவுமே அவரோட பேர் கிடையாது. அவரை பத்தி அடைமொழியா இவங்க வச்ச பேர். எப்படி திருக்குறளை எழுதுனதுனால திருவள்ளுவர்னு பேர் வச்சோம். உண்மையிலே அவர் பேர் என்ன இருந்துச்சோ யாருக்கும் தெரியாது. அதே மாதிரிதான் மதுரைன்றது ஒரு ஊரு, கூடலூர்ன்றது ஒரு ஊரு. கிழார்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த காலத்துல எல்லாம் விவசாயம் வேளாண்மை பெரிய பரப்புல செய்யறவங்கள கிழார்னு தான் சொல்லுவாங்க. நிலக்கிழார் அப்படின்லாம் நீங்க வார்த்தைகள் கேள்விப்பட்டிருப்பீங்க. இன்விடேஷன்ல எல்லாம் போட்டிருப்பாங்க. கிராமங்கள்ல இருந்து வர்ற இந்த வெட்டிங் இன்விடேஷன்லாம் பாருங்க, மிராஸ்தார், நிலக்கிழார் இப்படிலாம் போட்டிருப்பாங்க. அப்படின்னா என்ன, நிலங்களை வச்சு வே விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க அப்படின்றத குறிக்கிறது. அந்த மாதிரி வேளாண் மரபை சேர்ந்தவர்னால இவருக்கு கிழார்ன்ற பேர் வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எல்லாமே லாம் லாம் தான். ஓகேவா? Maybe maybe. அதனால நம்ம எதையும் உறுதியா சொல்ல முடியாது. அடுத்தது சங்க நூல்களில் குறிக்கப்பெறும் கூடலூரும் கூடலூர் கிழாரும் இவரும் ஒருவர் அல்ல. சங்க நூல்ல ஒரு கூடலூர் கிழார் சொல்லுவாங்க. அந்த கூடலூர் கிழாரும் இந்த கூடலூர் கிழாரும் ஒருத்தர் கிடையாது, ரெண்டு பேரும் வேற வேற. ஔவையாரும் அதே மாதிரி ரெண்டு ஔவையார் இருக்காங்க. பிற்கால ஔவையார் இருக்காங்க, நம்ம நம்ம எப்பயுமே நினைக்கிற பழைய ஔவையார். அதே மாதிரிதான் இதுலயும் ரெண்டு பேர் இருக்காங்க. அடுத்தது இவர்தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோளாக கையாண்டுள்ளனர். இவர் பாட்டு இந்த முதுமொழி காஞ்சியில சொல்லப்பட்ட கருத்துகளையும் பாடல்களையும் நிறைய ஆசிரியர்கள் வந்து மேற்கோளா எடுத்து அவங்க நூலுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அதுல முக்கியமானவர் வந்து நச்சினார்க்கினியர். நச்சினார்க்கினியர் மட்டும்தான் பண்ணாருன்னு கொடுக்கலப்பா, அவரு முதலா நிறைய பேர் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அடுத்தது பாடப்புத்தக குறிப்பு. பாடப்புத்தகத்துலன்னு பார்த்தோம்னா புது புக்ல முதுமொழி காஞ்சி சம்பந்தமா எந்த ஒரு பாடல் பகுதியும் கொடுக்கப்படலை. ஓல்டு புக்ல, ஓல்டு சமச்சீர் கல்வி புக்ல சிக்ஸ்த்துல செவன்த்ல செவன்த்ல ஃபர்ஸ்ட் டேர்ம்ல வந்து இது கொடுத்துருக்காங்க. முதுமொழி காஞ்சி. இது எந்த தலைப்புனா ஃபர்ஸ்ட் தலைப்பு முதுமொழி காஞ்சியில சிறந்த பத்து அப்படின்னு ஃபர்ஸ்ட் தலைப்பு இருக்கு இல்லையா, அதுல இருக்கிற பத்து பாடல்களை பார்க்க போறோம். சிறந்ததென கூறப்படும் பத்து பொருளை தன்னகத்தே கொண்டிருப்பது சிறந்த பத்து. எதெல்லாம் சிறந்தது அப்படிங்கிற பத்து சிறந்த விஷயங்களை சொல்றதுனால இது சிறந்த பத்து. பாருங்க, ஆர்கழி உலகத்து மக்கட்கெல்லாம் ஓதலில் சிறந்தன்று ஒழுக்கமுடைமை.
இதுக்கு என்ன அர்த்தம்? கீழே அப்படியே பொருளும் பார்த்துட்டே போயிடலாம். ஒவ்வொரு தலைப்புக்கும் ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் மீனிங் பார்த்துக்கலாம். ஓதலில் சிறந்தது ஒழுக்கமுடைமை. முத ஆர்கலி உலகத்து மக்கட்கெல்லாம்னா என்ன அர்த்தம்? கடல் சூழ்ந்த இவ்வுலக மக்கள் அனைவருக்கும், கடல் சூழ்ந்த இந்த மக்கள் அனைவருக்கும் அப்படின்னு காமனா சொல்லிட்டு என்ன சொல்றாருன்னா, கற்றலை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. எவ்வளவுதான் கல்வி கற்றிருந்தாலும் அதை விட சிறந்தது அவங்க கிட்ட ஒழுக்கம் இருக்கணும். ஒழுக்கம் இல்லைன்னா அவங்க எவ்வளவு கல்வி கற்றிருந்தாலும் அது வேஸ்ட்டு. நெக்ஸ்ட் செகண்ட் பாயிண்ட், காதலில் சிறந்தன்று கண்ணஞ்சப்படுதல். அதுக்கு என்ன மீனிங் அப்படின்னா, பிறர்க்கு அன்பு காட்டுவதிலும் செயல்களால் அவர் போற்றும்படி நடத்தலே மேலானது. சும்மா ஒருத்தர்ட்ட போய் பாசம் மட்டும் காட்டிக்கிட்டே இருக்கிறத விட செயல், அவங்க மேல நம்ம பாசம் வச்சிருக்கிறதும் அப்படிங்கிறத காட்டுறதுக்கான செயல்களை நம்ம செய்யணும். அதுதான் அவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். சும்மா நம்ம மேல பாசம் வச்சிருக்கேன் பாசம் வச்சிருக்கேன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறதுனால எந்த யூஸும் கிடையாது. உண்மையிலேயே அவங்களுக்கு நம்ம மேல பாசம் இருக்கு அப்படிங்கிறத அவங்களே நம்மளோட செயல்கள் மூலமா புரிஞ்சுக்கிற மாதிரி நடந்துக்கணும். தேர்ட் பாயிண்ட், மேதையில் சிறந்தன்று கற்றது மறவாமை. இது பார்த்தாலே புரியுது. அறிவு நுட்பத்தினும் கற்ற பொருளை மறவாமல் மே மறவாமை மேன்மையானது. நாம் பெரிய மேதைன்னு சொல்றோம். எவ்வளவுதான் மேதையா இருந்தாலும் படிச்சத கத்துக்கிட்டதை மறக்காம இருக்கிறது தான் பெஸ்ட். அதுலேயும் அதைத்தான் இதுல கொடுத்துருக்காங்க தேர்ட் பாயிண்ட்ல. ஃபோர்த் பாயிண்ட் பாருங்க, வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. வன்மையில் சிறந்தன்று வாய்மையுடைமை. வன்மைனா வளமான, வளமான வாழ்க்கையை காட்டிலும் வாய்மை உடையவராக வாழ்வது உயர்ந்தது. நான் ரொம்ப செழிப்பா இருக்கேன், நல்லா சம்பாரிச்சு நல்லா வசதியா இருக்கேன் அப்படின்னு நீ சொல்றதை விட, நான் வந்து நல்ல வளமா வாழ்றேன் அப்படிங்கிறத விட வாய்மை உடையவனா உண்மையா வாழ்றேன் அப்படின்னு சொல்றதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. அடுத்தது ஃபிஃப்த் பாயிண்ட், இளமையில் சிறந்தன்று மெய்ப்பிணி இன்மை. அதாவது இளமை, நான் நான் இளமையா இருக்கேன், ஆனா என் உடம்புல ஃபுல்லா ஆயிரம் நோய் ஆயிரம் வியாதி வச்சிருக்கேன் அப்படின்னா அது வேஸ்ட். இளமையை காட்டிலும் நோயற்ற வாழ்வே சிறந்தது. ஐம்பது வயசுலயும் ஃபிட்டா இருக்கவங்க இருக்காங்க, இருபது வயசுலயும் ரொம்ப பிசிக்கலா வீக்கா இருக்கவங்களும் இருக்காங்க. அப்ப என்ன சொல்ற, இளமையை விட நோய் நொடி இல்லாத இளமை தான் முக்கியம். அடுத்தது ஆறாவது பாயிண்ட், நலனுடை மையின் நானூர் நானுச் சிறந்தன்று.
அதாவது அழகுடையவராக இருப்பதினும் நாணமுடையவராக இருப்பதே மேலானது. ரொம்ப அழகா இருக்காங்க, ஆனா திம் ரொம்ப பிஹேவியர் வைஸ் ரொம்ப ஒஸ்டா இருக்காங்க, ரொம்ப திமிரா இருக்காங்க. வெக்கப்படுறதுக்கு வெக்கப்படணும் அப்படின்னுவாங்க. அதாவது என்னன்னா, நம்ம நார்மலா சொல்றோம்ல வெக்கப்படுறது, பெண்கள் வெக்கப்படுறாங்க, அது வந்து இவங்க சொல்ல வரல. நாண வேண்டிய இடத்துல நாணணும் அப்படின்னா என்னன்னா, ஒரு சில தீங்கான செயல்களை செய்யறதுக்கு வெக்கப்படணும். இந்த விஷயத்த நான் பண்ணா இது வந்து எனக்கு அசிங்கம், இதை செய்யக்கூடாது, இது தப்பான செயல்னு தப்பான செயல்களுக்கு பயப்படுறதை தான் நாணமுடையவர்கள்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகா இருக்கிறத விட இந்த மாதிரி ஆஹ் நாணமுடையவங்களா, தப்பான செயல்கள், இல்லீகலான விஷயங்கள் செய்யாதவங்களா இருக்கணும், அதுதான் முக்கியம். குலனுடை ஏழாவது பாயிண்ட், குலனுடை மையின் கற்பு சிறந்தன்று. அடுத்தது குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமையே சிறந்தது. நான் இந்த குலத்துல பிறந்தேன், நான் இந்த பரம்பரையில வந்தேன் அப்படின்னு பெருமை பேசிக்கிட்டே இருப்பாங்க பல பேர். அந்த மாதிரி பெருமை பேசுறதை விட நீ ஒழுக்கமானவரா இருந்தாலே போதும், உனக்கு வந்து சிறப்பு வந்து சேரும். எவ்வளவு பெரிய இதுல இருந்து வந்தாலும் நம்ம ஒழுக்கம் தவறுனா அந்த குலப்பெருமையெல்லாம் அழிஞ்சுதான் போகும். அதுதான் சொல்றாரு. அடுத்து எட்டாவது பாயிண்ட், கற்றலின் கற்றாரை வழிபடுதல் சிறந்தன்று. சிறந்தன்று சிறந்தன்றுன்னா சிறந்தது இல்லைன்னு நினைச்சிடாதீங்க, சிறந்தது அப்படிங்கிறது தான் மீனிங். சிறந்த நூல்களை கற்றலை விடவும் கற்றறிந்த பெரியாரை பின்பற்றி ஒழுகுதல் சிறப்பானது. ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, நானே கத்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிறேன், நீ என்ன எனக்கு சொல்றது அப்படின்னு நினைப்பாங்க. நீ நூல்களை கத்துக்கிறது நல்ல விஷயம்தான், ஆனா ஆல்ரெடி அந்த நூல்கள்லாம் கத்துக்கிட்டு ஒரு நல்ல சான்றோரா இருக்கிற ஒருத்தரை அவர் சொல்றதை கேட்டு அவர் பின்வழி நடக்கிறது அதை விட இன்னும் பெஸ்ட். ஏன்னா அவர் கற்ற நூல்களையும் கத்துக்கலாம், அவரோட கருத்தையும் சேர்த்து நம்ம தெரிஞ்சுக்கிற போது அதிகமா நம்ம வந்து தெரிஞ்சுக்க வாய்ப்பு கிடைக்குது. அடுத்தது ஒன்பது, செற்றாரை செறுத்தலில் தற்செய்கை சிறந்தன்று. இதுக்கு என்ன அர்த்தம்னா, பகைவரை தண்டிப்பதை விட அவருக்கு நன்மை செய்தல் சிறந்தது. செற்றார் பகைவர், செறுவர் பகைவர்னு பார்த்திருக்கோம். செற்றார் பகைவர். செறுத்தல் அப்படின்னா தண்டித்தல், ஒருத்தல்னாலும் தண்டித்தல் நம்ம பார்த்திருக்கோம். இங்க செறுத்தல்னாலும் தண்டித்தல். செருணர் அப்படின்னா பகைவர், செற்றார் அப்படின்னாலும் பகைவர் தான். இப்போ இவங்களையெல்லாம் தண்டிக்கிறதை விட தற்செய்கை சிறந்தன்று. தற்செய்கைனா அவங்கள வந்து நல்லது செஞ்சுட்டு போயிடுறது அவங்களுக்கு. திருவள்ளுவர் சொன்னா அதேதான். அடுத்தது முன் பெருகலின் பின் முன் பெருகலின் பின் சிறு, இப்படி பிரிச்சு படிக்கணும். முன் பெருகலின் பின் சிறுகாமை சிறந்தன்று.
அதாவது என்னன்னா, முற்காலத்து பெரிய செல்வத்தை பின்னர் குறைவுபடாமல் காத்தலே சிறந்தது. நம்மளோட ஜென்ரேஷன்ல நமக்கு முன்னோர் நம்மளுக்கு வந்து காத்து வச்சு நம்மகிட்ட கொடுத்துட்டு போறாங்க ஒரு செல்வத்தை. என்கிட்ட இவ்வளவு இருக்கு இருக்குன்னு சொல்லிக்கிட்டே இருக்கிறத விட அதை குறைஞ்சு போகாம காப்பாத்தணும். இருக்கிறத ஆஹ் குந்தி தின்றால் குன்றும் மாலும்னு சொல்லுவாங்க. அதாவது உட்காந்து இருக்கிறத அழிச்சுக்கிட்டே இருக்கிறதுனால எந்த ஒரு சிறப்பும் கிடையாது. அதை குறைய விடாம காப்பாத்தணும்னா என்ன அர்த்தம்? குறையாம இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நானும் திரும்ப உழைக்கணும், மேலும் மேலும் சம்பாதிக்கணும். அப்பதான் அது குறையாம இருக்கும். அதை தான் சொல்றாரு. இப்ப இதெல்லாம் புரிஞ்சிருக்கும். சொல்லும் பொருளும் பார்ப்போம். ஆர்கலி அப்படின்னா நிறைந்த ஓசை உடைய, காதல் அன்பு, அன்பு விருப்பம் எது வேணாலும் சொல்லலாம். மேதை அப்படின்னா அறிவு நுட்பம், வன்மை ஈகை கொடை, ரெண்டுல எது வேணாலும் சொல்லலாம். பிணி அப்படின்னா நோய், மெய்யினா உடம்பு, நாணம் செய்யக்கூடாததனை செய்ய அச்சப்படுதல். பாத்தீங்களா, நாணப்படுதல்ன்றது அந்த மீனிங்ல தான் சொல்றாங்க. சிறந்தன்று சிறந்தது, வழிபடுதல் போற்றி வணங்குதல். இப்ப இதோட ஆசிரியர் குறிப்பு எல்லாம் ஆல்ரெடி நான் சொன்னதுதான் இருக்கும். இருந்தாலும் புக்ல இருக்கிறத ஒரு வாட்டி பாத்திரலாம். பெயர் வந்து மதுரை கூடலூர் கிழார், பிறந்த ஊர் கூடலூர். இவர்தம் பாடல்களை நச்சினார்க்கினியர் முதல் நல்லுரை ஆசிரியர் முதலிய நல்லுரை ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளனர். சங்க காலத்துக்கு பின் வாழ்ந்தவர், அதுதான் ஐந்தாம் நூற்றாண்டுன்னு சொன்னோம். நூல் குறிப்பு: முதுமொழி காஞ்சி என்பது காஞ்சி திணையின் துறைகளுள் ஒன்று. பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் ஒன்றான இந்நூல் உலகியல் உண்மைகளை தெளிவாக எடுத்து இயம்புகிறது. இந்நூல் அறவுரை கோவை எனவும் அலங் வழங்கப்படுகிறது. இதில் பத்து அதிகாரங்கள் உள்ளன. ஒவ்வொரு அதிகாரத்திலும் பத்து செய்யுள்கள் உள்ளன. இந்நூல் நூறு பாடல்களால் ஆனது. ஏற்கனவே சொன்னதுதான். நூல் பயன்: முதுமொழி காஞ்சி கற்போரின் குற்றங்களை நீக்கி அறம், பொருள், இன்பங்களை அடைவதற்கான வழிமுறைகளை அறவுரைகளாக கூறி நல்வழிப்படுத்தும். இப்ப பாருங்க, இதுல இருக்க புக் பேக் பாத்திரலாம். கோடிட்ட இடத்தை நிரப்புக. முதுமொழி காஞ்சி என்பது டேஸ் திணைகளுள் ஒன்று. காஞ்சி திணை, அதனாலதான் காஞ்சின்ற பேரே வந்துச்சு. முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர் மதுரை கூடலூர் கிழார். மதுரை கூடலூர் கிழார். இளமையை காட்டிலும் எது சிறந்தது? பாருங்க, இளமையை காட்டிலும் நோயின்றி நோயற்ற வாழ்வு, நோயற்ற வாழ்வே சிறந்தது.
அடுத்து கோடிட்ட இடத்தில் உரிய விடையை எடுத்து எழுதுக. முதுமொழி காஞ்சி டேஸ் என வழங்கப்பெறும் அறவுரை கோவை அப்படின்னு சொல்லுவாங்க. படிச்சோம். கற்றலையும் விடவும் சிறந்தது ஒழுக்கமுடைமை. ஓகேவா? இதெல்லாம் வந்து மற்றதெல்லாம் சிறுவினா குருவினா தான் இருக்கு. நீங்க வந்து இந்த புக் பேக்கையும் சும்மா பார்த்துக்கோங்க. நம்ம ஓல்டு புக்ல இருந்து எடுத்து பார்க்கறதுனால இதெல்லாம் கேட்பாங்களா அப்படின்னா சொல்ல முடியாது. பட் இது சம்பந்தமா இருக்கிறதுனால நம்ம தெரிஞ்சுக்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது வந்து தேர்வு நோக்கில் எக்ஸாம் பாயிண்ட் ஆஃப் வியூல எப்படி கேட்பாங்க அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின், முதுமொழி காஞ்சியில் மொத்தம் எத்தனை பாடல்கள் உள்ளன? நம்ம சொன்னோம் இதுல வந்து பத்து பத்து பாடல்களா பத்து தொகுப்பு இருக்கு. அப்போ மொத்தம் நூறு நூறு பாடல்கள் இருக்கு. அடுத்தது முதுமொழி காஞ்சியின் சிறப்பு பெயர் அல்லாதது எது? சிறப்பு பெயர் எதுன்னு கேட்கல, சிறப்பு பெயர் அல்லாதது. மூதுரைன்னு சொல்லுவாங்க, அறவுரை கோவைன்னு சொல்லுவாங்க, முதுசொல்னு சொல்லுவாங்க. ஆசார கோவைன்றது தான் தப்பு. ஆசார கோவைன்றது பெருவாயின் முள்ளியார் எழுதின இன்னொரு பாடல், இன்னொரு நூல். ஓகேவா? அதனால இதுதான் தவறானது. அப்ப இதுதான் ஆன்சர். அடுத்தது தேர்ட் கொஸ்டின் பாருங்க. குலப்பெருமையை விட எது சிறந்தது என்று முதுமொழி காஞ்சி கூறுகிறது? குலப்பெருமையை விட ஒழுக்கமுடைமை தான் பெருசு. என் குலத்துல வந்து நான் பெருமையை வந்து சொல்லிட்டே இருக்கிறதுனால எந்த யூஸும் இல்லை. ஆனா ஒழுக்கமுடைமையா இருக்கணும். அடுத்தது நிறைந்த ஓசையுடைய கடல் என்னும் பொருள் தரும் முதுமொழி காஞ்சி சொல் எது? நிறைந்த ஓசை பாருங்க, மீனிங்கை கொடுத்துட்றாங்க. மீனிங்கை கொடுத்துட்டு சொல் எதுன்னு கேக்குறாங்க. அப்ப ஆர்கலி, அதுதான் நிறைந்த ஓசையுடைய கடல் அப்படின்னு நம்ம பார்த்தோம் இல்லையா? அதுதான் answer. Next fifth question, last question. Madurai Gudalur Kilar பாடல்களை டேஸ் முதலான ஆசிரியர்கள் மேற்கோள்களாக கையாண்டுள்ளனர். யார் யாரு? பாரதம் பாடிய பெருந்தனார் கிடையாது, பரிமேலழகர் கிடையாது, எல்லாம் நச்சினார்க்கினியர் அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் பண்ணாங்களா அப்படிங்கிறது புக்ல கொடுக்கல. அதனால நம்ம இதை கண்ணு க நச்சினார்க்கினியர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா கன்ஃபார்மா அவரை சூஸ் பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு. இதோட இந்த தலைப்பு முடிஞ்சதுப்பா. இதில் தெளிவான விளக்கம் எல்லாமே கொடுத்துருக்கேன். ஒரு தடவை வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் கீழே டிஸ்கிரிப்ஷனில் பிடிஎஃப் இருக்கும், நீங்கள் டவுன்லோட் பண்ணி படிச்சுக்கலாம். ரெகுலராக படிச்சுட்டே இருங்க. அது ஒன்று தான் நான் சொல்லிகிட்டே இருக்கேன். எந்த காரணத்தை கொண்டும் பிரேக் எடுக்காதீங்க. பிரேக் எடுக்க வேண்டிய சுச்சுவேஷன் வந்தால் கூட திரும்ப நீங்கள் அதை எல்லா ப்ராப்ளத்தையும் சொல்லி முடிச்சுட்டு திரும்ப வந்த உடனே திரும்ப படிக்க ஸ்டார்ட் பண்ணிடுங்க. எவ்வளோ நாள் பிரேக் எடுத்தாலும் பரவாயில்ல, ஆனால் அடுத்து திரும்ப அந்த இதை வந்து ஸ்டார்ட் பண்ணணும். அப்படியே அதனால பிரேக் ஆயிடுச்சு இனி என்னத்தை படிக்கன்னு விட்டுறாதீங்க. எத்தனை நாள் பிரேக் கழிச்சாலும் திரும்ப ஸ்டார்ட் அப் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும் நீங்கள்.
அப்போ தான் வந்து போஸ்டிங் வாங்க முடியும். அதனால் கண்டினியூஸாக படிங்க. உங்களை மாதிரி எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கவங்களுக்கும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸுக்கும் நம்ம சேனலை சஜஸ்ட் பண்ணுங்கள். ஃப்ரீ டெஸ்ட் பேட்சுக்கு ரெடியாக இருங்க. அதுக்குள்ளே சிலபஸை முடிக்கும் போது நீங்களும் படித்து முடிச்சிருக்கணும். அப்போ தான் டெஸ்ட் பேட்சு டக்கு டக்குன்னு அட்டன் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். சரியா? டெஸ்ட் பேட்சை வந்து ஃபுல்லாக யார் கம்ப்ளீட்டாக நீங்கள் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு எக்ஸாம் போகிறீங்களோ அவங்களுக்கு ஒரு போஸ்டிங் கன்ஃபார்மாக இருக்கும். ஓகேவா? அதனால் தைரியமாக படிங்க, கான்ஃபிடண்ட்டாக படிங்க. இந்த வாட்டி சிலபஸ் ரொம்ப ஈஸி. அதனால் ரெகுலராக படிச்சுட்டே இருங்க. ஓகே, நெக்ஸ்ட்டு அடுத்த தலைப்பில் உங்களை மீட் பண்ணுறேன். Thank you, bye.